யாரு விஜயா?
பண்ணையாரு கட்சி ஆரம்பிச்சிருக்காருன்னா அரசாங்கம் தானே.
பண்ணையாரு பப்ளிக் சர்வெண்டா?
பப்ளிக் சர்வெண்ட், நீ பப்ளிக் சர்வெண்ட் இன்சல்டிங் பண்ணாலே இருக்கு. நான் அதை மறந்துட்டேன். நான் வேணா உனக்கு ஞாபகப்படுத்தி வேணா நான் போடுறேன். நான் கூகுள் பண்ண.
டேய், பப்ளிக் சர்வெண்ட் இன்சல்டிங் பண்றதுனா கவர்மெண்ட் ஆஃபீஸ் சர்வெண்ட்ஸ்டா.
ஏய்,
நீ செலுத்துற ட்விட்டர் ஸ்பேஸ் உழைப்புல பாதியாவது உங்க அண்ணன் செலுத்துறாரா?
நாங்க சிறார்கள் தான்.
சிறாருன்னா அவர் தாத்தா, தாத்தா ராஜ்மோகன் அவர்களே.
தாத்தா இல்ல, ஆனா பூமர் அங்கிள் தான் நல்லா இருக்கு. Boom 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 boomer.
Milton மேல கேஸ கொடுக்க போறோம். சரி, கேஸ கொடுத்துட்டா மட்டும் உங்க கட்சி விளங்கிருமா?
முதல்ல நீ என்ன Section கண்டுபிடிச்சிட்டு வா. ஓட்டர் ஐடிஸ்ல இருக்கக்கூடிய திருத்தங்களை கொண்டு வந்து தமிழ்நாட்டில் 30 லட்சம் வாக்காளர்கள் வட இந்திய வாக்காளர்களாக மாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு பெரிய கிரைசிஸை நம்ம சந்திக்க போறோம். இவ்வளவு பிரதான பிரச்சனையை நோக்கி நம்ம சண்டை போடலாம்னு போனா குறுக்க இந்த கௌசிக் வந்தான்னு விஜய் குறுக்க வந்து நின்றுக்கிட்டு 3 நிமிஷம் நான் வெளியில வந்துட்டேன்ல, சண்டைக்கு வா.
அலுவலகத்தில் எல்லாரையும் சொல்லிட்டேன், இனிமேல் நான் தான்
என்னன்னு என்ன நான் தான்
பேரலைன்னா இந்திரகுமார் மட்டும்தான் இனிமேல்.
இருங்க, தப்பே இல்லையே. நீங்க
சிறை பறவை விரைவில் அரசு ஊழியரை பணி செய்ய விடாமல் தடுத்த புகாரில் Peralai Milton கைது செய்யப்பட வாய்ப்பிருப்பதாக ட்விட்டர் ஸ்பேஸில் கிரிச் கிரிச் என்று அணில்கள் கதறல்.
யாரா அது பப்ளிக் சர்வெண்ட்?
இவர்தான், இவர்தாங்க பண்ணையாரு கட்சி ஆரம்பிச்சிருக்காருன்னா அரசாங்கம் தானே.
யாரு யாரு? விஜயா? பண்ணையாரு பப்ளிக் சர்வெண்டா? உண்மை நாங்க ட்ரோல்லாம் பண்ணல, உண்மையிலேயே தாவேக்கால இருக்கிற ஒரு தம்பி அதை சொல்றாப்ல.
அந்த ஆடியோ போடுவாங்க கேளுங்க.
பப்ளிக் சர்வெண்ட், நீ பப்ளிக் சர்வெண்ட் இன்சல்டிங் பண்ணாலே இருக்கு. நான் அதை மறந்துட்டேன். நான் வேணா உனக்கு ஞாபகப்படுத்தி வேணா நான் போடுறேன். நான் கூகுள் பண்ண.
டேய், பப்ளிக் சர்வெண்ட் இன்சல்டிங் பண்றதுனா கவர்மெண்ட் ஆஃபீஸ் சர்வெண்ட்ஸ்டா.
ஏய், அதுல எல்லாமே இப்போ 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 இவரு.
டிப்பிக்கலா பப்ளிக் சர்வெண்ட்டுக்கு என்ன அர்த்தம்னா கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ், கவர்மெண்ட் சர்வெண்ட்ஸ் தான் பப்ளிக் சர்வெண்ட்ஸ்னு அர்த்தம்.
காலங்காத்தால 7 மணிக்கெல்லாம்
இன்னைக்கு காலையில என்னை எழுப்பி விட்டதே அவங்க தான்.
முடிஞ்சா போய்கிட்டு இருக்கா ஸ்பேஸ்.
2 ஸ்பேஸ் போட்டு கட் பண்ணி முடிச்சிட்டாங்க. அதுக்கு பிறகு என்னைய ஒரு ஸ்பேஸ்ல பேச கூப்பிட்டாங்க. அதுல ஒரு மணி நேரம். அப்ப வந்து ஒரு தவெக தம்பி வேற குறுக்க வந்தாப்ல, அவரோட சேர்ந்து ஒரு அரை மணி நேரம்.
ஏண்டா உங்களுக்கெல்லாம் வேலை வெட்டியே இல்லையா?
உங்க கட்சிக்கு நிலைப்பாடு இருக்கட்டும், பிரசன்னாவுக்கு அதிமுகவோடு தவெக மாதிரியான ஒரு செக்யுலர் ஃபோர்ஸ் என்று தன்னை அடையாளப்படுத்திக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு கட்சி கூட்டணி வைப்பது குறித்து பிரசன்னாவினுடைய நிலைப்பாடு என்ன? கட்டன் ரைட்டா? எஸ், நோ, சரி, தப்பு, என்ன பதில்?
பிஜேபி இல்லைன்னா கூட்டணி வைக்கலாம்.
That is the point. அவர்களுடைய பிரச்சனை என்ன? மோசமான நிலைப்பாட்டை தவெக எடுத்துக்கொண்டிருக்கிறது, அதற்காக தயாராகி கொண்டிருக்கிறது. இதுதான் அதனுடைய பதில். உங்களுக்கு சினிமாவுக்கு ஒரு விஜயகாந்த் தேவைப்பட்டார், அரசியல்ல தமிழ்நாட்டுல எடப்பாடி பழனிசாமி என்கிற அதிமுக என்கிற ரெட்டலை என்கிற சின்னம் தேவைப்படுகிறது. அதன் முதுகில் சவாரி செய்துவிட்டு அரசியல் செய்யலாம் என்று நினைக்கிறீர்கள். உங்களுக்கென்று ஓன் ஐடியாலஜியவோ ஓன் ஓட் பேங்கையோ சுயமான ஒரு அரசியல் சக்தியாகவோ நீங்கள் வளருவதற்கு உங்களுக்கு தகுதி இல்லை, தெம்பு இல்லை, திராணி இல்லை. இதுதான் யதார்த்தம். தம்பி, அரசியல்ங்கிறது ரொம்ப ஈஸி போலங்க. ட்விட்டர் ஸ்பேஸ்ல இருந்து நம்ம பேசுறது, ட்வீட் போடுறதே போதும்.
நீ செலுத்துற ட்விட்டர் ஸ்பேஸ் உழைப்புல பாதியாவது உங்க அண்ணன் செலுத்துறாரா? அதை கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். அவர் இது நீ இவ்வளவு நாள் அரசியல் பேசுற இல்ல, இப்படி பேசுறதா சொல்லிக்கிற, நீ அரசியல் பேசல, உன்னுடைய ஆர்காசத்திற்காக நீ ட்விட்டர் ஸ்பேஸில் கதறி கொண்டிருக்கிறாய். உங்க அண்ணன் அதற்காகவாது ஏதாவது பேசுறாரா?
இப்ப நான் வந்து எதிர்கட்சின்னு என்னைய சொல்லிட்டேன் அப்படின்னு வந்து கோவப்படுறானுங்க.
உண்மைதானே? நீ
நீ யாருக்கு பதில் சொல்லியிருக்கணும்?
அப்பாவும் உன்னை பத்தி பேசுறாருப்பா, அப்பாவு சார் பேசுறாருன்னா அப்பாவு சாருக்கு பதில் சொல்லுங்க. மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்கள் இப்படி பேசலாமா? மாண்புமிகு பேரவைத் தலைவர் இப்படி நடந்து கொள்ளலாமா? எங்களை இப்படி விமர்சிக்கலாமா? அதற்கு பதில் சொல்றேன், அப்படி பதில் சொல்லுங்க. அதுல Peralai
என்ன சொன்னீங்க? பேரவை வந்துருச்சுல்ல, குரலற்றவரின் குரல். இப்படி நம்மளுக்கு ஒரு எதுகமோன பேசி பேசி பழக்கப்பட்ட பட்டிமன்ற புட்சட்னி பேரவை தலைவர்னு சொல்லியாச்சு. அதுக்கு எதுகைக்கு ஒரு மோனை ஒண்ணு போடணுமே, Peralai சிறார்னு போடுவோமே அப்படின்னு சும்மா இருந்த எங்களை தேவையில்லாம சீண்டி யாரு சொல்றது? அந்த கட்சியினுடைய பொது கொள்கை பரப்பு செயலாளரா, கொள்கை பரப்பு செயலாளருங்கிற உருப்படி எங்க பேரை பயன்படுத்துறாரு.
கொள்கை பரப்பு செயலாளர்
நாங்க Peralai தான், நாங்க சிறார்கள் தான், எங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனா நீங்க பெரிய யோக்கியமானவர் தான், பேர் என்ன, பெரும்பேரலை தான் நீங்க, நீங்க பெரும் பெரியவர் தான், நீங்க சூப்பர் ஸ்டார் தான் நீங்க.
அங்கேல் அங்கிள் அங்கேல்.
நாங்க சிறார்னா நீங்க அங்கிள் தான்.
ஆமா, இல்ல இல்ல, நம்மளை இளைஞர்னு ஏத்துக்கிட்டா அவர் அங்கிள், நம்ம சிறார்னா அவர் தாத்தா.
அப்ப நீங்க ஒரு பூமர் அங்கிள் தாத்தா
தாத்தா ராஜமோகன் அவர்களே.
இல்ல, ஆனா பூமர் அங்கிள் தான் நல்லா இருக்கு.
பூமர் தாத்தா நல்லா இருக்கியா?
பூமர் தாத்தா, ஓகே, பூமர் தாத்தா Rajmohan.
பூமர் தாத்தா, Boomer daddy, sugar daddy அப்படி நிறைய பெயர்கள் இருக்கு சமூக வலைதளங்கள்.
Boom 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 boomer, boom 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 boomer, boomer தாத்தா ராஜ்மோகன் அவர்கள் தேவையில்லாம பேரவைத் தலைவரை கண்டிக்கும் போது Peralai எதுக்கு இழுக்கணும்? ஒரு கட்சியினுடைய பொதுச் செயலாளர் எங்களுக்கு பதில் சொல்றாருன்னா அப்ப நாங்க எதிர்கட்சி இல்லாம வேற யாரு? அப்ப நாம எழுப்பக்கூடிய கேள்வி, நாம வைக்கக்கூடிய சந்தேகங்கள், நாம எழுப்பக்கூடிய உட்கட்சி பிரச்சனைகள் ஏன்
இந்த எதிர்கட்சியா சேர்க்கறதுல என்ன இழுக்காதீங்க. எனக்கு இவங்களோட மாரடிக்கிறதுக்கு சத்து பத்தாது, வேண்டாம்.
இல்ல இல்ல எனக்கு அப்பைக்கப்ப டேட்டாஸ் தேவைப்படும்.
இவங்களுக்கு மத்தியில குடியரசு அப்படின்னா சாக்லேட் தருவியா மாட்டியா அப்படின்னு கேட்கிறவனுங்கள்ட்ட போய் நான் என்ன பேசுறது? தலைவர் அப்படின்னா தலைவாப்பா இரு கிடையாது, அது வா அப்படின்னு தலைவான்னு படத்தை பத்தி பேசுறாங்க.
வாரிசு அரசியல் பேசினா நாங்க தான் வாரிசு.
ஜனநாயகம்னா அப்ப ஆமா வாங்க ஜனநாயகம் காப்போம், இருங்க கத்தி எடுத்துட்டு வரேன், கத்தி எதுக்குடா எடுக்க போறோம்? ஆமா ஜனநாயகம்னா கத்தி இருக்கும்ல, எங்க அண்ணன் மீசையை முறுக்குனாரு அப்படின்றானுங்க. இவங்களெல்லாம் வச்சுக்கிட்டு நான் இவங்களுக்கு எதிர்கட்சியா இருக்கிற வேலை எனக்கு வேண்டாம்.
அந்த பொறுப்பை நான் எடுத்துக்கிறேன்.
இப்ப அதுக்காக என்ன பண்றாங்கன்னா இவ்வளவு பிரச்சனை,
சரி, இப்ப அவங்க தான் வந்து இம்புட்டு கத்தி இம்புட்டோண்டு கத்தி எடுத்துட்டு வர்றாங்கன்னா இவர் பேசுறதுக்கே உன்னால பதில் சொல்ல முடியல. யோக்கியமானவனாக இருந்தால் நீ என்ன செய்ய வேண்டும்? இவர் கேள்வி எழுப்புறார், அந்த கேள்விக்கு பதில் சொல்லு. மாவட்ட செயலாளர் போட்டியா போடலையா அப்படின்ற கேள்வி வந்தது. போட்டோம் போடல, அவ்வளவுதான பதில். இப்ப திமுகல போய் தலித்துகளுக்கு பிரதிநிதித்துவம் இல்லை அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வந்தது. அவங்க சொல்றாங்க, எங்க கட்சியினுடைய பைலாப்படி எல்லா அமைப்புலையும், அமைப்பு அப்படின்னா தலைமை கழகம் மட்டும் இல்ல, சார்பு அணிகள் 26 அணிகள் இருக்கு. அதே போல தலைமை கழக அணி இருக்கு, கொள்கை பரப்பு அணிலாம் வந்து தலைமை கழக அணி, தலைமை கழகம் இருக்கிறது, சார்பணிகள் இருக்கிறது. இது எல்லாத்துலயும் வந்து தலைமை, மாவட்டம், மாநகரம், ஒன்றியம், பேரூரு, நகரம், ஊராட்சி, அப்புறம் வந்து கிளை, இவ்வளவு இருக்குது. இது எல்லாத்துலயுமே வந்து ஒரு செயலாளர் இருக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு துணை செயலாளர் தலித்தாக தான் இருக்க வேண்டும் என்று பைலா வைத்திருக்கிறார்கள். ஒரு பெண் துணை பொதுச் செயலாளர் இருக்கணும்னு பைலா வச்சிருக்கிறாங்க.
அதுக்காக துணை செயலாளரை தாண்டி செயலாளர் தலித்தா இருக்கக்கூடாதுன்னா இல்ல, அது தனி.
அது நிறைய இருக்கிறாங்க.
கம்பல்சரி துணை பொதுச் செயலாளர் துணை செயலாளர்கள் தலித்துகள் அப்படின்றது வந்து ரூல் புக்லேயே எழுதி வச்சிருக்கிறாங்க.
இப்படி அவங்க பதில் சொல்றாங்கல்ல, நீ அந்த மாதிரி ஒரு பதில் சொல்லு. இவ்வளவு பேர் நாங்க நியமிச்சிருக்கிறோம்.
ஏன்டா தூத்துக்குடியில இருந்து அஜிதாவை நியமிக்கலன்னு கேள்வி கேட்டா அது எங்க உட்கட்சி பிரச்சனை, நான் பேசிக்கிறேன்னா. அந்த உட்கட்சி பிரச்சனையை தான் அந்த அஜிதா அம்மா வெளியில வந்து இங்க காசு இருக்கிறவங்களுக்கு தான் மரியாதை கொடுக்குறானுங்க, எங்களுக்கெல்லாம் கொடுக்க மாட்டேங்கிறானுங்கன்னு அந்த அம்மாவே சொல்லிட்டு போயிட்டாங்க.
அஜிதா அக்னஸா அக்னேயா?
அவங்க ஒரு பேரு, அவங்க அஜிதான்றவங்க, அவங்க வந்து இப்ப போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க.
அப்படியா?
ஆமா, அவங்க அதிருப்தியில இருந்து திருப்பி கட்சியில சேர்த்துக்குவாங்கன்னு இன்னும் கொடுக்கல, இன்னும் அவங்கள கூப்பிலேயே உட்கார வைக்கணும்னு முடிவு பண்ணி உட்கார வச்சிருக்கிறானுங்க.
அதிருப்தி ஆயிட்டாங்களா? போஸ்டிங் கொடுத்தா இல்லைங்க. இதுக்கு பதில் சொல்லுங்க. அதுக்கு பதில் சொல்லாம
எங்க கட்சி விஷயத்துல நீ எதுக்கு தலையிடுற? இது உன் கட்சி விஷயம் இல்லப்பா. அரசியல் வேலைக்காக வரணும்னு நினைச்ச ஒரு பெண்ணு, இந்த சமூகத்திற்காக வேலை பார்க்கணும்னு வந்திருக்கக்கூடிய விஜய் ரசிகை, தொடர்ச்சியாக விஜய் மக்கள் இயக்கத்திற்கு பிறகு கட்சியாக வேலை பார்க்கும் போது எல்லா வேலைகளிலும் முன்னாடி நின்று மாவட்டங்களில் இருக்கக்கூடிய பெண்கள், இளைஞர்கள் எல்லாரையும் ஒண்ணு சேர்ந்து போராடணும்னு நினைச்ச ஒரு தங்க தாரகைய நீங்க உங்க கட்சியை புஸ்ஸி ஆனந்த வச்சு ரொம்ப இல்ட்ரீட் பண்ணி அவங்கள கட்சியில் இருக்கக்கூடிய பொறுப்புகளுக்கு வரவிடாம தடுத்து அவங்கள இன்னைக்கு ஒரு ஓரமா உட்கார வைக்கிறதுக்கு பலகட்ட முயற்சிகள் நடத்திக்கிட்டு இருக்கிறீங்க. அந்த அம்மா ஊர்ல இருந்து கிளம்பி இங்க வந்து சென்னையில ஸ்டே பண்ணி பல நாட்களா தனக்கு பொறுப்பு வேணும் பொறுப்பு வேணும்னு போராடிக்கிட்டு இருந்தாங்க.
யார்கிட்ட?
புஸ்ஸி ஆனந்திட்ட பனையூர் கேட்டு வாசல் திறக்கப்படவே இல்லை.
ஏன் தலைவர்கிட்ட கேட்க முடியாதா?
எப்படிங்க கேட்க முடியும்? அவர் தானங்க தலைவர், புஸ்ஸி ஆனந்த் தானங்க தலைவர். நீங்க வேற யார்கிட்ட கேட்பீங்க? அவரை மீறி எங்க ஒரு அணுவாசை அதுல கேட்கறாங்க. ஆனா அந்த இடத்துக்கு உண்டான ஆட்களா நான் வந்து வேற ஒரு ஆட்களை வச்சிருக்கிறேன்னு சொல்லி 5 லட்சம் ரூபாய்க்கும் 10 லட்சம் ரூபாய்க்கு ஆசைப்பட்டு இன்னொருத்தங்களுக்கு போஸ்டிங் போடுறீங்கன்னா அது பொது விஷயம், கேள்வி கேட்பாங்க.
இப்ப காசு ஒண்ணும் இல்லைங்க, ஊருக்குள்ள தெளிவா சொல்றாங்க. ஒரு ஒன்றிய செயலாளரோ ஏதோ ஒரு போஸ்டிங் வாங்கியிருக்கிறாப்புல ஒருத்தர், வாங்கினவரு வாங்கின சில நாள்லயே ஒரு டொயோட்டா வாங்கிட்டாராம். அதுக்கு முன்னாடி வரைக்கும் அவர் பாட்டுக்கு பஸ்லயும் சைக்கிள்லையும் போய்கிட்டு இருந்தவர் டொயோட்டா வாங்கிட்டாராம். எங்கடா டொயோட்டா வந்துச்சு அப்படின்னா, ஆமா நான் செயலாளர் அப்படின்னா எனக்கு கீழே 10 பேர் போஸ்டிங் போடுவேன்ல அப்படின்னு சொல்லிட்டு அதுல வந்து இவ்வளவு சுருட்டி இருக்கிறாங்க.
இவ்வளவும் பண்ணிட்டு நீங்க வந்து இது மக்கள் பிரச்சனை பேச யாருமே வந்து வெளியில சொல்லாத வரைக்கும் எங்களுக்கு மக்கள் பிரச்சனை இல்லை.
நடுக்கு அடுத்த கட்சியை பத்தி பேசக்கூடாதுன்னு நீ சொல்லவே கூடாது. நீ கட்சி ஆரம்பிச்சப்ப அடுத்த கட்சியை பேசிதான் ஆரம்பிச்சீங்க. வாரிசு அரசியல் உனக்கு என்ன கேடு? அவங்க கட்சியில இப்ப இளைஞரணி செயலாளர் போஸ்டிங் கொடுத்ததே இவங்களுக்கு இவ்வளவு கண்ணு உறுத்துது. உண்மையிலே நீ இளைஞரணி செயலாளர் போஸ்டிங்க்கு ஒரு நாள் அந்த இடத்துல இருந்து பாரு. அத்தனை மாவட்ட செயலாளரையும் வச்சுக்கிட்டு கூட்டம் நடத்துறதுன்றது அவ்வளவு சாதாரண காரியம் கிடையாது. அப்படியே தலைவர் ஆயிட்டாலும் அதற்கான உழைப்பை செலுத்தி அவர் தலைவராக இருக்கிறார். அவருக்கு அந்த கட்சியினுடைய மொத்த நிர்வாக கட்டமைப்பும் ஆதரவு தெரிவித்திருக்கிறது. அந்த ஆதரவு இல்லாமல் ஒருத்தர் வர முடியுமா அப்படின்னா முடியாது. அந்த குடும்பத்துல இப்ப இன்றைக்கு கூட இவர் மூக்கா முத்து இறந்தார். அவர் தான் முத முதல்ல அரசியல்ல தலை காட்ட ஆரம்பித்தார். அவர் என்ன ஆனார்?
ஆமா,
மூக்கா தமிழரசுன்னு ஒருத்தர் இருக்கிறார் தெரியுமா? அவர் வந்து அருள்நிதி அவர்களுடைய அப்பா. அவர் எங்க இருக்கிறாருன்னு தெரியுமா? ஆனா அந்த ஏரியாவுக்கு போனீங்கன்னா திமுகவுக்கு பிரச்சாரத்துக்கு வருவார். வேற எதற்கும் அவர் வந்து நின்றது கிடையாது.
மூக்க அழகிரி.
அழகிரி அவர் அரசியல்ல தலை தூக்கினார். கலைஞரே வந்து நீ வேணாம் அப்படின்னு ஒதுக்கி வச்சுட்டாரு. அதுக்கப்புறம் அவர் பாட்டுக்கு சும்மா தானே இருக்கிறாரு. இன்றைக்கு தான் அவரை வந்து ஏதாவது வீட்டுல வந்து நல்லது கெட்டதுனா மட்டும்தான் அவர் முகத்தை பார்க்க முடிகிறது. செல்வின்னு ஒருத்தவங்க இருக்கிறாங்க. அவங்க வந்து அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறவினர்களோட மட்டும்தான் அவருடைய பழக்க வழக்கமே இருக்கிறது. அந்த அளவுக்கு தான் அவங்க இருக்கிறாங்க. அதற்கப்புறம் கனிமொழி அவர்கள். இப்படி ரெண்டே பேர் தான் இப்போதைக்கு அரசியல்ல இருக்கிறது. மீதி 4 பேர் எங்க இருக்கிறாங்க அப்படின்னு தெரியல. சரி, எவ்வளவு பெரிய குடும்பம் தெரியுமா? அவ்வளவு பெரிய குடும்பம்னு நீ தானே சொல்ற. அவ்வளவு பெரிய குடும்பத்துல எத்தனை? இப்ப அடுத்த கட்சி வாரத்தை பேசக்கூடாதுன்னா நீ இதெல்லாம் பேசவே கூடாது. வாரிசு அரசியல்ன்ற விமர்சனத்தை வச்சு நீ கட்சியை நடத்தக்கூடாது.
இப்போ உன் கட்சியில இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் வெளியில வந்துச்சுன்னா கேட்கத்தான் செய்வோம். கட்சியில இருக்கிறவங்க காசு கொடுத்து போஸ்டிங் வாங்குறாங்களா, அது உங்க கட்சி பிரச்சனை தான்ப்பா, மறுக்கலப்பா. என்கிட்ட காசு கேட்டு என்னைய கொடுமைப்படுத்துறாங்க, என்னுடைய உழைப்புக்கு மரியாதை இல்லைன்னு ஒருத்தர் வந்து பேசினாருன்னா அது பொது பிரச்சனை, கேள்வி கேட்கத்தான் செய்வாங்க. அந்த கேள்விக்கு பதில் சொல்றதை விட்டுட்டு மாறா சோசியல் மீடியால உட்காந்துக்கிட்டு இவங்கெல்லாம் வந்து எங்களை அடிக்கிறாங்க, இவங்கெல்லாம் சிறார்களா இருக்கிறாங்க அடிக்கிறாங்க, நாங்க போட்ட டிராப்ல தான் நீ மாட்டிருக்க, அசிங்கமா இல்லையா?
இப்படி சின்ன பசங்க அடி வாங்குறியே, உனக்கு அசிங்கமா இல்லையா? உன் வயசு என்ன?
சைஸ் என்ன, நீங்க இதெல்லாம் பண்ணலாமா? நீ எங்களை பார்த்து எங்க சைஸை பத்தி வயசை பத்தி பேசுறீங்க. ஸோ இது வந்து பர்சனல் அட்டாக்கா ஒருபோதும் நம்மளுக்கு இருக்கவே கூடாது. நாம பேசுறது கருத்தியல் ரீதியான விமர்சனம்.
கருத்து வச்சிருக்கிறவன்ட்ட தான் கருத்து இயலை பத்தி பேச முடியும். கருத்தே இல்லாதவன்ட்ட நீங்க என்னத்தை பத்தி பேசுவீங்க?
ராஜ்மோகன்கிற நபர் செய்தி தொடர்பாளரா, அவர் என்னது என்ன பொறுப்பு அவருக்கு? கொள்கை பரப்பு செயலாளரா?
கொள்கை பரப்பு சட்னி.
கொள்கை. அவரு நேத்து ஒரு ட்வீட் போட்டிருக்கிறார், வாய்ப்பு இருக்கிறவங்க போய் பாருங்க. பேர் என்ன, பாஜகனே வருது, தாவேகா.
தவெக,
தாவேகாங்கிற கட்சியை யார் கூட்டணிக்கு கூப்பிட்டுக்கிட்டே இருக்கிறா தமிழ்நாட்டுல?
பாஜக, அதிமுக
கூப்பிடுது இல்ல. அதிமுக கூப்பிடுது இல்ல.
கூப்பிடுது.
அதிமுக கூப்பிடுதுங்கிறது உங்களுக்கும் தெரியும், எங்களுக்கும் தெரியும், பின்னாடி கேமராக்கு பின்னாடி இருக்கிற கேமராமேன் தம்பிக்கும் தெரியும், எடிட்டருக்கு தெரியும், எல்லாருக்கும் தெரியும், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் தெரியும் அதிமுக தான் தவெகவை கூட்டணி கூப்பிடுதுன்னு. எங்களை கூட்டணிக்குள்ள கூப்பிடுவதாக சொல்லி எங்கள் மீது கட்டாயமா இப்ப எங்க மேல வேற ஒரு உருவகத்தை நீங்க திணிக்க கூடாதுன்னு ஒரு பதிவு போட்டா அந்த பதிவுல அதிமுகங்கிற வார்த்தை இருக்கணுமா இருக்கக்கூடாதா? ஏன்னா நீ தான் கூப்பிடுற, இப்போ உன்னே தான் நான் திட்டுறேன் அப்படின்னா நான் உங்கள்கிட்ட சொல்லணும்ல, நீங்க என்னை தான் திட்டுறீங்க அப்படின்னா டே மில்டா அப்படின்னு சொல்லி தானே திட்டுவீங்க. அதிமுகங்கிற வார்த்தையே அதுல இல்லைங்க. எங்களை கூட்டணிக்கு கூப்பிடாதீங்க, எங்களை களங்கப்படுத்தாதீங்க, பாஜகவோடு இருக்கும் கூட்டணிக்குள் நாங்கள் எப்படி வருவோம்? யார்கிட்டடா பேசிக்கிட்டு இருக்க? தமிழ் மாநில காங்கிரஸ் பேசிக்கிட்டு இருக்கீங்களா?
அவரை கூப்பிட்டு போன் பண்ணி சொல்ல வேண்டியதானே, அவர் கட்சிக்கே பேசிடலாம், ஒரு போன் தான், அவர் மட்டும்தான் இருப்பாரு, அவர்கிட்டே பேசிட்டு போக வேண்டியதானே. அப்ப அதிமுகங்கிற பேரை கூட வெளியில எடுத்து சொல்றதுக்கு பயந்த கோழைகள் நிறைந்த ஒரு கட்சியா அந்த கட்சி இருக்கு. அந்த கட்சி தமிழ்நாட்டில் நான் தான் பிரதான கட்சியா வருவேன், அடுத்த முதலமைச்சரே நான் தான் கிக்கி பிக்கி பண்ணிக்கிட்டு இருந்தா அது குறித்து கேள்வி எழுப்ப மாட்டாங்களா? அது அரசியல் உரையாடலுக்கு வரவே வராதா? இந்த சமூகத்துல இந்த என்ன பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு, அந்த பிரச்சனைக்கெல்லாம் விஜயினுடைய குரல் என்ன? கல்வி ரீதியா இன்னைக்கு வந்து பாருங்க, அறநிலையத்துறை காலேஜ் கட்டலாமான்னு கேட்கறது ஒரு சங்கீத்தனம்னு திட்டுறோம். இதேதான் விஜயும் மேடை போட்டு நீட்டெல்லாம் ஒரு படிப்பான்னு கேட்டாரு. அப்ப நம்மளுக்கு கேள்வி வருதுல, நீட்டெல்லாம் ஒரு படிப்பான்னு யார் கேட்பா? பார்ப்பன கூட்டம் நம்மளை பார்த்து கேட்டுச்சு, நீட்டு மட்டும்தான் ஒரு படிப்பா, நீங்க எல்லாம் வீட்டுக்கு போய் கல் உடைங்க, பானை செய்யுங்க, முடி வெட்டுங்க, சாக்கடை இல்லைங்க, உங்க உங்க குலத்தொழில பாருங்கன்னு அது சொன்னுச்சு,
இதெல்லாம் இந்த சட்னியே பல மேடைகள் இதுக்கு முன்னாடி பேசியிருக்கிறாப்ல.
பேசியிருக்கு. நீ வந்து உங்க கட்சியினுடைய தலைவர் வந்து நின்னு சொல்றாரு, இல்ல இல்ல ஒரு அண்ணனா கன்சர்ன், அண்ணனா சொல்றதெல்லாம் வீட்டுக்குள்ள சொல்லு, அவரு அவருடைய பையன் ஜேசன்ட்ட சொல்லட்டும், சினிமா மட்டும்தான் படமா, சினிமா மட்டும்தான் வாழ்க்கையா, டைரக்ஷன் மட்டும்தான் வாழ்க்கையா, நீ வந்து சும்மா இரு, நீ வந்து நடிக்கப்போ, நீ வந்து பம்பரக்கட்டை விளையாடப்போ, நீ வந்து கோழி உருண்டி விளையாடப்போ, நீ வந்து அதுக்கு போ இதுக்கு போன்னு அவர் பையன்ட்ட அவர் பேசட்டும், ஒரு அப்பாவா சொல்லட்டும், ஒரு தந்தையாக உணர்கிறேன்னு சொல்லட்டும், ஒரு அவங்க மகள்கிட்ட போய் சொல்லட்டும், யூகேல போய் படிச்சா தான் படிப்பா, பக்கத்துல இருக்கக்கூடிய சத்யபாமால நான் போனேன் கல்யாணத்துக்கு, அங்க படிச்சா படிப்பு இல்லையா, அதை பண்ணலாம், இதெல்லாம் உங்க வீட்டுக்குள்ள பேசுங்க.
அப்பாலாம் படிச்சவனா
கஷ்டப்பட்டு அப்பா லோயலா இல்ல, எங்க அப்பா சீட்டு வாங்கி கொடுத்தே அதை நான் டிஸ்கன்டினியூ பண்ணிட்டு வந்தேன்ல, அதனால இதெல்லாம் உங்க பிள்ளைகளுக்கு நீங்க சொல்லிக் கொடுங்க, அந்த ப்ரிவிலேஜ் உங்களுக்கு இருக்கட்டும்.
வரலையா?
அது என்ன என் வீட்டு பிள்ளைகளுக்கு நம்ம வீட்டு பிள்ளைகளுக்கு அவர் வந்து நின்றுக்கிட்டு நீட்டு மட்டும்தான் படிப்பான்னு கேட்கிறாருன்னா அவர் சங்கி இல்லாம வேற யாரு? இந்த கேள்வியை கேட்டதுக்கு தான் காலங்காத்தால 7 மணிக்கு மரத்துக்கு மரம் தாவர அணில் கூட்டம் கிரீச்சு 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 கிரீச்சுன்னு கத்தி ட்விட்டர் ஸ்பேஸ் போட்டு சண்டையை இழுத்துக்கிட்டு இருந்தாங்க. இவர்களுடைய நோக்கம் நாமளை பேச வைக்கணும் அப்படிங்கிறது அல்ல, நாம தான் அவர்களுக்கு எதிரியா இருக்கோங்கிறது தான் அவர்களுடைய பிரச்சனையே பிரதான பிரச்சனையா மாறி இருக்கு. சந்தோஷம், சண்டை செய்யலாம்.
இல்லை, இதுல தவெகவினுடைய ரசிகர்களாக இருப்பவர்கள் வந்து உளவியல் ரீதியாக ரொம்ப பெரிய தாக்குதலுக்கு உள்ளாகி இருக்கிறார்கள். அந்த வகையில வேணா நீங்க வந்து ஏதாவது கேஸை மூவ் பண்ணலாம். எங்களுடைய கட்சிக்காரர்களை விமர்சித்து மன உளைச்சலுக்கு ஆளாக்கி விட்டாருன்னு நீதிபதி வந்து வேல்முருகன் பெஞ்சுக்கு போயிடாதீங்க, அவர் வேற மாதிரி இருக்கிறார்.
என்னன்றா கேஸ் கொடுப்பீங்கன்னு தேடுறாங்க, இப்படி கேஸ் கொடுக்கலாமா அப்படி கேஸ் கொடுக்கலாமா. அதுல ஒருத்தன் சொல்றான், ரஜினிகாந்த் பேரை சொல்லிட்டாரு, ஒரு பேர்ல கேஸ் கொடுக்கணும் அப்படின்னா.
அதுதான் காலையில இருந்து ஆய்வு நடக்குது.
நான் எப்ப ரஜினிகாந்த் பேர் சொன்னோன்னு ஓட்டி பாக்குறேன், நல்ல நடிகர்கள் தான் விஜயும் ரஜினிகாந்தும், ஆனா யாருக்காக பேசுறீங்க, எதுக்காக பேசுறீங்க, யாருடைய வாய்ஸா பேசுறீங்க அப்படின்னு கேட்டேன். அதனால ராஜ்மோகன் ரஜினிகாந்த்னு சொன்னதுக்கு மன்னிப்பு கேட்க வச்சாங்கல்ல, அதே மாதிரி இவனையும் ரஜினிகாந்த் ரசிகர்கள் மன்னிப்பு, டேய் உன் கூட சண்டை போட்டுக்கிட்டு இருக்கேன், நீ என்கிட்ட சண்டைக்கு வர ரஜினி ரசிகர் தெளிவா சொல்லிட்டாரு, எங்கால அவர் தெளிவா தானே சொல்லியிருக்கிறாரு, நல்ல நடிகர் தானே சொல்லியிருக்கிறாருன்னு போயிட்டான். நான் வந்து திட்டினா அதுக்கு விஜய் ரசிகரே சொல்றாப்ல, அவர் எங்கெங்க திட்டினாரு? விமர்சனம் தாங்க வச்சிருக்கிறாரு. அவர் வந்து தரந்தாழ்ந்து ஏதாவது ஒரு வார்த்தை சொல்லியிருந்தாருன்னா நம்ம லீகலா ஒரு ஆக்ஷன் எடுக்கிறதுல சரியா இருக்கும். விமர்சனம் வைக்கிறதுலாம் தப்பு இல்லைங்க. அரசு அதிகாரியை விமர்சிச்சாலே தப்பு.
யார் அரசு அதிகாரி? விஜய்.
விஜய்தான்
சரி,
சுத்த கோமாளி கூட்டத்தோடு சண்டை போட வேண்டிய ஒரு சூழலை நோக்கி நகர்ந்து இருக்கிறோம். இதெல்லாம் வந்து காமெடியா சொல்றோம்ல, ஆனா உண்மையிலேயே சீரியஸா யோசிச்சு பாருங்க. நம்ம தமிழ்நாட்டு அரசியலின் பிரதான பிரச்சனையாக எது எதெல்லாம் விவாதிக்கப்பட்டிருக்கணும். இன்னைக்கு நம்மளுக்கு நடந்து கண்ணு முன்னாடி நடந்துகிட்டு இருக்கக்கூடிய பிரதான பிரச்சனை என்ன? ஓட்டர் ஐடிஸ்ல இருக்கக்கூடிய திருத்தங்களை கொண்டு வந்து தமிழ்நாட்டில் 30 லட்சம் வாக்காளர்கள் வட இந்திய வாக்காளர்களாக மாற்றிக்கொண்டிருக்கிறார்கள்னு ஒரு பெரிய பிரச்சனையை, ஒரு பெரிய கிரைசிஸை நம்ம சந்திக்க போறோம். அந்த 30 லட்சம் ஓட்டும் எந்த தொகுதிகளுடைய வெற்றி தோல்வியை தீர்மானிக்க போகுது அப்படின்ற பிரதான பிரச்சனையை நோக்கி நம்ம பேசணும். கொள்கை எதிரி பாஜகன்னு பேசக்கூடிய ஆள் உண்மையிலேயே விஜயா இருந்திருந்தா இந்நேரம் இந்த பிரச்சனை குறித்து பேசியிருக்கணுமா இல்லையா? திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளை தாண்டி இப்படி ஒரு பிரச்சனை இருக்குன்னு பொது வெளியில அட்ரஸ் பண்ணி பேசுறதுக்கு யாரும் தகுதியா இல்ல, தயாரா இல்ல. ஏன்னா எல்லா பேரும் பாஜகவோட லைன்ல இருக்கிறான். ஏன்னா அந்த வெற்றி தோல்வியை பூரா தனக்கு சாதகமா தீர்மானிக்க முடியாதான்னு காத்துக்கிட்டு இருக்கான். இவ்வளவு பெரிய பிரச்சனை குறித்து பேச முடியல, நம்மளுக்கு வர வேண்டிய நிதி வரல, கல்வியில நாம ஒடுக்கப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம், நம்மளுடைய இடஒதுக்கீடை காலி பண்ணிக்கிட்டு இருக்கிறான், நம்மளுடைய மொழியை சீரழிச்சுக்கிட்டு இருக்கிறான், நம்மளுடைய இலக்கிய இலக்கண பண்பாட்டு கீழடி மாதிரியான ஆய்வுகளை தரக்கூடாதுன்னு தடுத்து நிறுத்திக்கிட்டு இருக்கிறான், நம்மளுடைய தொன்மையான வரலாற்று எச்சங்களை பூரா அழிக்கணும்னு பேசிக்கிட்டு இருக்கிறான். இவ்வளவு பிரதான பிரச்சனையை நோக்கி நம்ம சண்டை போடலாம்னு போனா குறுக்க இந்த கௌசிக் வந்தான்னு விஜய் குறுக்க வந்து நின்றுக்கிட்டு என்கிட்ட சண்டைக்கு வா, எப்ப என்னன்னு வரணும்? 3 நிமிஷம் நான் வெளியில வந்துட்டேன்ல, சண்டைக்கு வா. ஒரு ஓரமா மேடை போட்டு நின்றுக்கிட்டு என்னகிட்ட சண்டைக்கு வான்னு விஜய் வந்து குறுக்க வந்து நின்றுக்கிட்டு அதுலையும் பெரியாரையும் கையில் எடுத்துக்கிட்டு அம்பேத்கரையும் கையில் எடுத்துக்கிட்டு வந்தா நம்மளுக்கு விமர்சனம் வைக்கணும்னு தோணுமா தோணாதான்? அவ்வளவுதான் கேள்வி. அந்த விமர்சனத்துக்கு அவர் பதில் சொல்ல வேண்டிய கடமை அவருக்கு இருக்கா இல்லையா? அப்ப நம்ம கேள்வி கேட்போமா இல்லையா? ஏன்னா நம்மளுக்கு இருக்க அரசியல் புரிதல் எப்படி? இந்த கேள்வியை தொடர்ச்சியா கேட்டுக்கொண்டே இருப்போம். தவெக இது குறித்து உரையாட தயாராக இருந்தால், அந்த அரசியல் புரிதல் இருந்தால் போராடி ஜெயிக்கணும்.
அதுதான் தவெகவை பற்றி பேசுவதற்காகவே நாம வந்து பெரியார் எனும் பெருநெருப்புட்டு அந்த கூட்டத்துல வந்து நம்ம விஜய் மட்டும்தான் பேசணும், நீ விஜய் மட்டும்தான் கேட்டிருக்கிற, அப்படித்தான் உங்க அண்ணன் உன்னைய வளர்த்துருக்கிறான். அடுத்த படத்துக்கு போகாத, அடுத்த கருத்தை கேட்காத, இதெல்லாம் யார் எதனுடைய அறிகுறி அப்படின்னா பாசிஸ்டுகளினுடைய முதல் அறிகுறி. தான் கொடுப்பதை தவிர வேறு எதையும் படிக்கக்கூடாது, அதை தெரிந்து கொள்ளக்கூடாது என்பது மூளைச்சலவைக்கான முதல் படி. அந்த மூளைச்சலவைக்கான முதல் படியில் நின்று கொண்டு நேற்று போய் கேளு, தயவு செய்து ராஜீவ்காந்தி தோழர் பேசுனதை கேளுங்க, மதிவதனி தோழர் பேசுனதை கேளுங்க, மைனருடைய தொகுப்புரை இருக்கிறது, நான் பேசுனது இருக்குது, இவர் பேசுனது இருக்குது, இப்படி ஒவ்வொருத்தர் பேசுனதுலையும் வந்து சமூகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு சிக்கல்களை சுட்டி காட்டி பேசியிருக்கிறோம். இப்படி ஏதாவது ஒரு கருத்தரங்கத்தை, ஒரு கருத்தியல் பரவலை தவெகவை சேர்ந்தவர்கள் செய்வார்கள் என்றால் அப்படி செய்வதற்கான வாய்ப்பே இல்லை. அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அஜெண்டா என்பதே வேற அப்படின்றதுதான் நாம் அம்பலப்படுத்த நினைப்பது. ரெண்டாவது, இன்றைக்கு இருக்கக்கூடிய சுயமரியாதைக்கான சவாலாக விஜய் இன்றைக்கு உருவாகி இருக்கிறார். அதுதான் Milton சொல்றபாடி அந்த நீட் தேர்வு மட்டும்தான் தேர்வா? அப்ப என்னுடைய தன்னுரிமைக்கு வருகின்ற அந்த பங்கத்திற்கு எதிராக ஒருத்தர் இருக்கிறான் அப்படின்னா அவனுடைய சுயமரியாதைக்கு எதிரானவன் அப்படின்றத அம்பலப்படுத்துவதுதான் வேலை. பெரியார் இயக்க பணிகள் அப்படின்றத கூட எல்லாம் தயவு செய்து உன்னை வந்து கூட வச்சுக்கிடவே செய்யாத. அந்த படத்தை பயன்படுத்துவதற்கே வந்து உனக்கு கூச்சம் ஏற்பட வேண்டும். அந்த கூச்ச உணர்வு உனக்கு வரும் வரைக்கும் தொடர்ந்து பேசதான் செய்வோம். அப்புறம் மில்டனுக்கு பதில் சொல்றது அப்படின்றது ஒரு பக்கம். அந்த கேள்விகளுக்கு உங்ககிட்ட பதில் இல்லை அப்படின்னா குறைந்தபட்சம் வேலையாவது செஞ்சு காட்டு. எதையுமே செய்யாம Milton இப்படி பேசிட்டாரு, Milton மேல கேஸை கொடுக்க போறோம், சரி கேஸை கொடுத்துட்டா மட்டும் உங்க கட்சி விளங்கிருமா?
இல்ல, முதல்ல நீ என்ன Section கண்டுபிடிச்சிட்டு வா.
என்ன செய்ய போற?
நீ கேஸ் கொடுக்குறியா இல்லையான்றதெல்லாம் அப்புறம் பார்ப்போம். எந்த செக்ஷன்ல இது நிக்கும்னு கண்டுபிடிச்சிட்டு வா, அப்புறம் போலாம். அதுல இந்த ஸ்பேஸ்லயே அந்த தவெக ஆதரவாளர் தம்பி ஒரு பையன், நாங்க அதிமுகவோடு கூட்டணி வச்சா தப்பு இல்லைன்னு பேசிட்டாப்ல.
அவ்வளவுதான்.
அப்ப எந்த அளவுக்கு அவனுங்க they are ட்ரெயின்டுனா, அதிமுகங்கிற ஒரு கட்சிகிட்ட தன்னை சரணடைய வைக்கிறது அப்படிங்கிற நெருக்கடிக்கு விஜய் வந்துட்டாரு. இவனுங்க வெளியில காட்டக்கூடிய அவர் வந்தா ஜெயிச்சிருவாரு, அது இல்லவே இல்லை உண்மை. இங்க ஊடகங்கள் மூலமாக ஹைப் கிரியேட் ஆகிட்டே இருக்குல்ல. கமலஹாசனுக்கு 20% போட்ட ஊடகத்தை எனக்கு தெரியும், 23 போட்ட ஊடகத்தை தெரியும்.
அண்ணாமலைக்கு 23,
ஒட்டுமொத்தமா இந்தியா அலைன்ஸே அவ்வளவு வாங்குச்சா? சமகால உதாரணம், மக்கள் நீதி மய்யம் தொடங்குனப்ப கமலஹாசனுக்கு இருக்கு 20%ன்னாங்க, தெரியுமா?
போன எலெக்ஷன்ல 25 NDA போட்டாங்க.
போட்டா இவ்வளவும் நடந்திருக்கு. அப்ப ஊடகங்கள் வந்து, நான் வந்து ஏன் கமலஹாசனை குறிப்பிடுறேன்னா, கமலஹாசனுக்கு ஒரு சினிமா பிரபலம் இருக்குல்ல, அந்த சினிமா பிரபலத்துக்கு 20% இருக்குன்னு ஊடகங்கள் எழுத்தி ஏத்தி விட்டுக்கிட்டே இருக்கும். ஏன்னா சினிமா நடிகரை பத்தி நியூஸ் பாக்குறதுக்கு அதிகமா பேர் வருவாங்கன்றதுனால உன் டிஆர்பிக்காக அவங்க போடக்கூடிய விஷயத்தை பூரா நீ உண்மைன்னு நம்பிக்கிட்டு அந்த கட்சி இருக்குன்னு வெளியில தான் தோற்றம் இருக்கு. ஆனா கட்சிக்காரனுக்கு தெரியுது, நாங்க தனியா நிக்க போறது இல்ல, அதிமுகவோட தான் சேர போறோம், பாஜக இல்லாத அதிமுக எங்களுக்கு ஓகேன்னு. எப்படி சினிமால விஜய் ஜெயிப்பதற்கு விஜயகாந்த் தேவைப்பட்டாரோ அதே மாதிரி அரசியல்ல நம்மளுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கிறதுக்கு அதிமுக மாதிரி ஏற்கனவே அங்கீகாரம் இருக்கக்கூடிய ஒரு கட்சி தேவைப்படுதுன்ற நிலைமைக்கு தவெக வந்து நிக்குது. இதுதான் உண்மையான யதார்த்த நிலவரம். அந்த ஆடியோவையும் வேணா போட சொல்றேன் கேளுங்க. ஒத்துக்கிறானுங்க, அவ்வளவுதான் வீக்கு. ஒரு அடிப்படையிலேயே நேர்மையற்ற ஒரு கூட்டம் இந்த தவெக கூட்டம். இந்த கூட்டம் வந்து நின்றுகிட்டு நம்மளுக்கு அரசியல் பாடம் எடுக்குது. உஷாரா இருக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் நம்மளுக்கு இருக்கிறது. அங்க இருக்கக்கூடிய இளைஞர்களை இப்பயே டியூன் பண்றாங்க. திமுக என்கிற கட்சி அடுத்த முறை ஆட்சிக்கு வராமல் இருப்பதற்காக பாஜகவோடும் நாம் கூட்டணி வைக்கலாம், அதிமுகவோடும் கூட்டணி வைக்கலாம், எதையும் செய்ய நாம் தயாராக இருக்கிறோம்னு விஜய் சொன்னதனுடைய சிக்னல் அதுதான். ஏன் அதுவும் நடக்க போகுது அப்படின்னா, வெற்றியை வந்து திமுக தான் ஜெயிக்க போகுதுன்னு முடிவு பண்ணா இது நடக்கும். இல்ல ஏதாவது ஒரு வழியில விஜயோட தனியா நிப்பாட்டி சிறுபான்மையினர் வாக்குகள், திராவிட இயக்க ஆதரவாளர்களுடைய வாக்குகளை பிரிக்க முடியும் அப்படின்ற நம்பிக்கை அவங்களுக்கு இருந்துச்சுன்னா விஜயை தனித்து நிப்பாட்டி இன்னும் அதிகமா பாஜகவோடு ஸ்கோர் பண்ண விட்டு சில வேலைகளை பார்ப்பதற்கும் முயற்சி எடுக்கும். நடக்கலைன்னா பாத்துக்கோங்க.
இதுல அந்த சத்தியம் டிவியில முதல் தலைமுறை வாக்காளர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சதவீதம், சதவீதத்துக்கு ரெண்டாவது போவோம். முதல் தலைமுறை வாக்காளர் அப்படின்றவனை நீ எப்படி கண்டுபிடிச்ச? காலேஜ் வாசல்ல போய் சும்மா ஒரு 4 பேர்கிட்ட கேட்கறது. அவன் மாஸ்டர்ஸ் படிக்கிறவனா இருப்பான், அல்லது ஃபைனல் ஃபோர்த் இயர் படிக்கிறவனா இருப்பான். அவன் ஏற்கனவே 2 எலெக்ஷன்ல ஓட்டு போட்டவனா இருப்பான்.
ஆமா, பிஹெச்டி படிச்சவனா இருப்பான், என்ன பண்ணுவேன்?
2021ல அவன் ஓட்டு போட்டவனா அப்படி இருப்பான். அதுல போய் ரேண்டமா ஒரு 10 பேர் எடுத்துட்டு முதல் தலைமுறை வாக்காளருடைய பட்டியல் யார்கிட்ட இருக்கும் அப்படின்னா, வழக்கமாக ஊருக்குள்ள ஓட்டர் ஐடி வாங்கி தர்றதுக்குன்னு ஒரு குரூப் இருக்கு. யார் வாங்கி தருவா? நீ போய் அப்ளை பண்ணி வாங்குறதெல்லாம் ரொம்ப கம்மி. ஆனா உனக்கு வயசு வந்துருச்சா அப்படின்றத உங்க ஏரியா கவுன்சிலர் பார்த்துக்கிட்டே இருப்பார், உங்க வார்டு சேர்மன் பார்த்துக்கிட்டு இருப்பார்.
திமுக காரன் அதிமுக காரன் தான்.
அவர் வந்து பார்த்துட்டு இவருக்கு ஓட்டர் ஐடி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீ அப்ளை பண்ணா அவர்கிட்ட தான் வெரிஃபிகேஷனுக்கு வரும்.
அப்பாவுக்கே தெரியாது இந்த பிறந்த நாளோட தம்பிக்கு 18 முடிஞ்சிருச்சா 18 தொடங்கிருச்சான்னு.
ம் ம்
ஆனா ஏரியா கவுன்சிலர் என்ன வீட்டுக்கு போன் பண்ணி கேட்பாரு, அண்ணே நம்ம பையனுக்கு இந்த வருஷம் ஓட்டு ஐடி வரும்னே, நம்ம தானே அப்ளை பண்ணணும், வாங்கிடுவோமானே அப்படின்னு அவரு கேட்பாரு.
ஆமா. அப்ப முதல் முறை வாக்காளர் யாருன்றது அவருக்கு தான் தெரியும். உனக்கு தெரியவும் வாய்ப்பு இல்ல, உனக்காக பிஸ்கட் போட்ட சத்தியம் டிவிக்கு தெரியவும் வாய்ப்பு இல்ல. சும்மா இஷ்டத்துக்கு ஒரு கணக்கை அள்ளி போட்டுட்டு எங்களுக்கு நம்பர் பாத்தியா, எங்களுக்கு கவுண்ட் பாத்தியா, எங்களுக்கு கூட்டத்தை பாத்தியா, கூட்டம் கூடுறதுக்காக எல்லாம் ஓட்டு விழுகணும் அப்படின்னு நம்ம கணக்கு பண்ணோம் அப்படின்னா தமிழ்நாட்டுல ரஜினிகாந்துக்கு கூடாத கூட்டம் கிடையாது, வடிவேலுவுக்கு கூடாத கூட்டம் கிடையாது.
ஆமா,
கூட்டம் அப்படின்றத மட்டுமே வச்சுக்கிட்டு ஒருத்தர் வந்து பொழைப்பு நடத்த முடியாது. அப்படித்தான் நீங்க பிழப்பு நடத்த போறீங்க அப்படின்னா அந்த பொழப்புக்கு தமிழ்நாடு இடமில்லை என்பதை நாம சுட்டி காட்டுறோம். இதுல தயவு செய்து ஒரு கட்சி நடத்துறோம் அப்படின்றத மனசுல வச்சுக்கிட்டு அந்த வேலைகளை பார்க்காமல் மில்டனுடன் வேலையவே ஒரு ஊடகவியலாளரை பார்த்து நீ இந்த கதறு கதற அப்படின்னா ஒரு அரசியல் கட்சியை எதிர்த்து நீ எப்படி அரசியல் பண்ணுவ?
அதெல்லாம் பண்ணலையே, அதனாலதானே யாரையும் எதிர்க்க முடியாம கையை கட்டிக்கிட்டு நிக்கிறாரு.
ஆமா, கையை கட்டிக்கிட்டு அம்மா அம்மா அப்படின்னு சொல்லிட்டு
ஜெயலலிதா அம்மா போட்ட அந்த போர்டுல இருந்து இன்னும் மீளாம அதிமுகவோட கூட்டணிக்கு போகணும்னு நினைக்கிறீங்க. அந்த அம்மா இறந்துட்டாங்க தலைவரே, இப்ப நீங்க திட்டலாம் தலைவரே, பேசலாம், அதிமுக விமர்சிக்கலாம், அதுக்கே பயப்படுறீங்களே. எப்படி மோடி அங்க இருக்கிறார் நார்த்ல, உங்களை திட்டணும்னு கிளம்பி வர்றதுக்கு கூட பல நாள் ஆகும், நீங்க அதுக்குள்ள ஒளிஞ்சுக்கலாம். சும்மா விமர்சிங்க பாஜகவை, ஒண்ணும் ஆயிட போறது இல்ல. பேரு சொல்லி கூட விமர்சிக்க தெரியாத ஆளு இவர் வந்து அரசியல் கட்சி நடத்துறாராம்.
அதுக்கப்புறம் பேரு சொன்னதுக்கே ஃபயர் விட்டுக்கிறாங்க. ஏ பேரை சொல்லிட்டு என்னடா
வேற பேரு அதை உன்னை கலாய்க்கிறதுக்கு சொன்னதுதான்.
இப்படி முட்டாள்தனமாக வாழ்க்கையை தொலைத்து விடாதீர்கள் தோழர்களே என்பதுதான் உங்களிடம் வைக்கக்கூடிய ஒரே கோரிக்கை. நன்றி.
நன்றி.